இல்லை, இந்த மாற்றத்துக்கான மக்கள் மாநாடு அப்படிங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியினருக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடு, திருப்பு முனையை தரக்கூடிய ஒரு மாநாடாக கூட அமையும். இன்னொன்று கூட ஒரு வார்த்தையை சேர்த்து கூட சொல்றேன், தமிழ்நாட்டின் அரசியல் களத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு மாநாடாகவும் இது அமையும். 26க்கு வந்து பிறகான ஒரு தேர்தல் களம் தமிழ்நாடு சூழலா மாறப்போகுது. ஸோ அந்த இடத்துல நாம தான் அடுத்ததா இருக்கிறோம் அப்படிங்கிறத நிறுவ வேண்டிய தேவையும் கடமையும் திரு சீமான் அவர்களுக்கு இருக்குது. இன்னொன்று, இந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸா சட்டமன்றத்துக்குள்ள போக வேண்டிய ஒரு கட்டாயம் நாம் தமிழர் கட்சியினருக்கு உண்டு. அப்ப அதையும் வந்து சாதித்தாகணும் அப்படின்னா இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்திடணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ரொம்ப குருட்டாம்போக்கில் நடத்தக்கூடிய ஆட்கள் இல்லை. இந்த முறை நிறைய வித்தியாசமான அணுகுமுறைகளோட திரு சீமான் வலம் வர போறாருன்னு சொல்றாங்க. பார்ப்போம். முக்கியமான ஒரு மாநாடு தான், தவிர்க்கக்கூடிய ஒரு மாநாடு அல்ல. மற்ற கட்சிகளை போலவே இந்த கட்சி ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராகிறதுனால கடந்து போயிட முடியாது. முக்கியமான சில அறிவிப்புகளையும் சீமான் வெளியிட போறாருன்றதை நம்ம பார்க்கலாம். தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அவர் போறதுங்கிறது முழுக்க முழுக்க சீமான மனசுல வச்சுதான். ஆனா இதுல ஃபேக்ட் என்ன தெரியுமா? பிப்ரவரி 21 அவர் போடுறாரு, அதுக்கப்புறம் தான் இவர் போடுறாரு அதை. சோ அந்த கூட்டத்துக்கு நிகரான ஒரு இதையும் காட்டணும். இன்னொன்னு சீமான் பேசுறது தமிழ் தேசியங்கிறத நிறுவனம்ன்ற ஒரு தேவை அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்குது.
திருமாவளவன் அவர்கள்.
அரசியல் ரீதியா ஒரு போட்டி, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிதான் போட்டி அங்க போய் தான் முடியும். ஏன்னா தனிச்சு வளர்றது ஒரு கட்சி, புரியுதுங்களா? இவங்க கூட்டணியில் இருக்காங்க. ஸோ அப்போ இவங்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளமோ அல்லது ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலோ தேவைப்படுதுன்ற போது அந்த முடிவு எடுக்கிறாங்க. அது ஒரு அரசியல் வியூகம் தான், அதுல ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. இப்ப என்ன ஒண்ணுன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர்
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு வந்து ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு பிப்ரவரி 21 திருச்சியில் வந்து வச்சிருக்காங்க. நேற்றைய தினம் அதற்கான பந்தக்கால் நடும் விழா வந்து நடைபெற்றது. திருச்சியை நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுக்க காரணமே ஒரு மத்திய தமிழகத்தில் பண்ணால் அது தமிழ்நாடு முழுக்க ஈஸியாக போய் சேரும் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. குறிப்பாக சீமான் அவர்கள் இந்த மாநாட்டை வந்து மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக பார்க்குறாரு. ஏன்னா 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை வந்து கூட்டி காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்லை, இந்த மாற்றத்துக்கான மக்கள் மாநாடு அப்படிங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியினருக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடு, திருப்பு முனையை தரக்கூடிய ஒரு மாநாடாக கூட அமையும். இன்னொன்று கூட ஒரு வார்த்தையை சேர்த்து கூட சொல்றேன், தமிழ்நாட்டின் அரசியல் களத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு மாநாடாகவும் இது அமையும்.
ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ திமுக வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு கட்சி. நீ விமர்சனம் இருக்குது இல்லை, அப்படி ஒரு கட்சி.
கொள்கை இருக்கிறதுனால தான் இவ்வளவு நாட்கள்
ஆமாம், இப்போ வந்து அதிமுக தேமுதிக அதிமுக பிஜேபி எல்லாம் போட்டாங்க ஒரு கூட்டணி மாநாடு. அதுக்கு ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஒரு உள்ளீடாக ஏதோ ஒரு கருப்பொருள், ஒரு ஆன்டி டிஎம்கே அல்லது பிஜேபிக்கு ஒரு ஐடியாலஜி, அதிமுகவுக்கு ஒரு ஐடியாலஜின்னு ஏதோ ஒன்று உள்ளீடாக உருவிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. அதை நம்ம ஒண்ணுமே இல்லைன்னு மறுத்துற முடியாது. There is something.
வெற்றிடம் இல்லை,
ஆமா, தவெக எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட ஐடியாலஜி இல்லை அப்படின்னாலுமே கூட அவர் கவர்ச்சி, திரை கவர்ச்சி, திரை பிம்பம், ஃபேஸ் வேல்யூ அப்படிங்கிறது அவருக்கு ஒன்று இருக்குது.
ஃபேஸ் வேல்யூ.
ஸோ அதுக்காக மக்கள் வந்து கூடுவாங்க. இந்த கட்சி கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு நடிகரா, மிகப்பெரிய நட்சத்திரமா சீமான் கிடையாது, கிடையவே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனரா வலம் வந்துட்டாரா தமிழ் திரை உலகத்துல. 2-3 படம் எடுத்தாரு, ஓடிச்சு, அப்புறம் விட்டுட்டாரு. அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க கொள்கையால், கோட்பாட்டால், தத்துவத்தால் பிணைக்கப்பட்டு அப்படி உருவான ஒரு இயக்கத்தை வந்து இப்போ அடுத்த கட்ட ஒரு பாய்ச்சலுக்கு அணியமாக்குகிறார் அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுவும் இவ்வளவு தூரம் களத்துல போட்டியாளர்கள் வந்த பிறகும் கூட தனித்து நிற்கக்கூடிய முடிவிலிருந்து பின்வாங்காத ஒரு தன்மை இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய ஒரு, அதுக்கு ஒரு தைரியம் வேணும். அது ஒரு அசட்டுத்தனமான தைரியம் இல்லை, அது வந்து அசட்டுத்தனமான தைரியம்னு சொல்லாதீங்க. அது ஒரு பிளானிங்கோட தான், ஒரு திட்டமிட்டு தான் ஒரு விஷயத்த வந்து அவர் பண்றாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன் வந்து ஒரு முக்கியமானதாக கருதுறாரு அப்படின்னா, 26க்கு வந்து பிறகான ஒரு தேர்தல் களம் தமிழ்நாடு சூழலாம் மாறப்போகுது. ஸோ அந்த இடத்துல நாம தான் அடுத்ததா இருக்கிறோம் அப்படிங்கிறத நிறுவ வேண்டிய தேவையும் கடமையும் திரு சீமான் அவர்களுக்கு இருக்குது. இன்னொன்று, இந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸா சட்டமன்றத்துக்குள்ள போக வேண்டிய ஒரு கட்டாயம் நாம் தமிழர் கட்சியினருக்கு உண்டு. அப்ப அதையும் வந்து சாதித்தாகணும் அப்படின்னா இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்திடணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அதை அவங்க பண்றாங்க. அது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. திருச்சியை சூஸ் பண்ணதுக்கான காரணம்னா, அவரே வந்து கொள்கை கோட்பாடு அறிவிப்புலேயே அவங்களுடைய கொள்கை வரைவிலே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி தலைநகரம் மாத்திரம்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? திருச்சி தான் தமிழ்நாட்டுக்கு மையம், புரியுதுங்களா உங்களுக்கு? அங்கேருந்து தான் நீங்கள் எல்லா இடத்தையும் ஈஸியாக போக முடியும். மேலே கீழே வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு ஈஸியாக போயிட முடியும். அதனால அவங்க போடுறது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அது வந்து இயல்பான ஒன்று தான். பட் இந்த மாநாடுங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடு. கொள்கையை நீங்கள் ஆக்சுவலி அவர் பின்னாடி ஏன் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? நேற்று நைட்டு தம்பி நான் இதை வந்து பதிவே பண்ண வேணாம், ஆதாரத்தோட நான் உங்களுக்கு வேணா ஃபோட்டோ வீடியோ கூட நான் அனுப்புகிறேன். ஒரு 10:30 மணி இருக்குது நைட்டு இரவு. நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். என் வீடு வந்து வேளச்சேரி பக்கம் இருக்குது, மடிப்பாக்கம் வழியாக தாண்டி போவேன். அங்கே போகும்போது ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இரவு உணவு வாங்கிட்டு போயிடலான்னு. அங்கே மின்கம்பங்கள்லாம் வரிசையாக இருக்கும் தெருவில். ஒரு 2-3 பேர் ஒருத்தர் வந்து பசையை கையில வச்சிருக்கிறாரு, ஒருத்தர் வந்து குட்டியா சுவரொட்டியை கையில வச்சிருக்கிறாரு. ஒட்டிக்கிட்டே வந்தாங்க. என்ன ஒட்டுறாங்க அப்படின்னு பார்த்த கிட்ட போனா வெளில போறான் விவசாயி, விவசாயி வாக்களிங்கன்னு போட்டிருந்தாங்க. 10:30 மணி பனி ஊத்திக்கிட்டு இருக்கு. ஆள் ரெண்டு பேருமே யங்ஸ்டர்ஸா இருக்கிறாங்க. போய் பேசலாமான்னு யோசிச்சு அப்புறம் போய் பேசினேன். யார் நீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேலை கொடுத்துருந்தாங்களா, பசை ஒட்டுறவங்க, சுவரொட்டி ஒட்டுறவங்களா நீங்க? ஏங்க நான் கட்சிக்காரங்க, நான் கட்சியில இருக்கிறேன், நான் பொறுப்புல இருக்கேன், நாங்கள் வந்து இதுக்காக ஒட்டுறோம். நீங்க யாருன்னா அது மாதிரி ரிப்போர்ட்டராக இருக்கேன், கேட்டேன், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், எடுத்துக்கோங்க சார், அதெல்லாம் சார் இருக்கு, எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு கட்சி 10:30 மணிக்கு தெரிஞ்சவங்க வேற வேலையில வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதை முடிச்சுட்டு இந்த வேலையை பார்க்குறாங்க. இரவு 10:30 மணிக்கு மேலையும் சூரட்டியை ஒட்டி கொட்டி துண்டரிக்க மாதிரி தம்பி அது, அதை ஒட்டி ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஒரு கட்சி உயிர்ப்போட இயங்குது இல்லை, அது இயங்குறதுக்கு என்ன காரணம்?
கொள்கை, அந்த கொள்கை உணர்வு,
அவ்வளோ அந்த உணர்வு, அந்த இன உணர்வு, மொழி உணர்வு, மான உணர்வு இருக்கிறவங்களால தான் அந்த வேலையை பார்க்க முடியும். அந்த வேலையை அவங்க பார்க்குறாங்க. இப்போ உண்மையிலே ரொம்ப மெய் செலுத்து போனேன். நம்ம நிறைய பேர் குளிரூட்டப்பட்ட அறையில உட்காந்துக்கிட்டு நீ இதை பண்றது தப்பு, அதை பேசுறது தப்புன்னு நம்ம 1000 வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கலாம். ஒரு அமைப்புல ஒரு 50 பேரை கூட்டி நீ அமைப்பை நடத்திப்பாரு. ஒரு 50 பேர் வச்சு ஒரு அமைப்பை நடத்தி ஒரு இயக்கத்தை நடத்தும் முதல்ல நீ அப்ப தெரியும் அதில் இருக்கிற பிரச்சனை என்ன, நெளிவு சுழிவு என்ன, ஏற்றம் என்ன, இறக்கம் என்ன, மேடு என்ன, பள்ளம் என்ன, சரி என்ன, தவறு என்னன்னு புரியும். சும்மா நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம கையிலையும் கேமரா இருக்கணும் பேசுறதுங்கிறது நீ நினைக்கலாம், நான் வந்து முட்டு கொடுக்குறேன், நான் வேணும்னு. ஒரு ஒரு அமைப்புக்கும் ஒரு ஒரு கட்டின திமுக கூட அப்படி சொல்ல மாட்டேன். இன்னைக்கு திமுக பாருங்க, எங்க வீட்டு பக்கத்துல எல்லா இடத்துலயும் மேம்பாலத்துக்கு கீழே ஒட்டி வச்சிருக்காங்க, முட்டை போட்டிருக்காங்க. முட்டை என்ன முட்டை?
கோழி முட்டை.
கோழி முட்டை. யார் பண்ண முட்டை அது? பிஜேபி கொடுத்த முட்டை. பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கு முட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தம்பி.
நிச்சயமா.
அது ஒரு வேலை, அது ஒரு வேலை, கட்சி வேலை. அது வேலை செய்யறதுக்கு உனக்கு முதல்ல வந்து உனக்கு ஒரு பிணைப்பு இருக்கணும். நீ வந்து அங்க போற இங்க போற, உனக்கு அந்த உணர்வு இல்லை, இந்த உணர்வு இல்லை. திமுக நம்ம 1000 திட்டலாம், ஆனால் வேலை பார்க்குறாங்க அவங்க கட்சிக்காரங்க. அதே மாதிரி உங்க கட்சிக்காரங்க வேலை பார்க்குறாங்க. அப்படி அது சாதனமாக கடந்து போகக்கூடிய நிகழ்வு அல்ல. இந்த பந்த காலம் நட்டுருக்காங்க, வழக்கம் போல அதை பண்றாங்க. இன்னொன்று இவங்க கொஞ்சம் நேர்த்தியான ஆட்கள், ரொம்ப குருட்டாம்போக்கள் நடத்தக்கூடிய ஆட்கள் இல்லை. இந்த முறை நிறைய வித்தியாசமான அணுகுமுறைகளோட திரு சீமான் வலம் வர போறாருன்னு சொல்றாங்க. பார்ப்போம். முக்கியமான ஒரு மாநாடு தான், தவிர்க்கக்கூடிய ஒரு மாநாடு அல்ல. மற்ற கட்சிகளை போலவே இந்த கட்சி ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராகிறதுனால கடந்து போயிட முடியாது. முக்கியமான சில அறிவிப்புகளையும் சீமான் வெளியிட போறாருன்றதை நம்ம பார்க்கலாம்.
குறிப்பா அந்த ஆட்களை சேர்த்து காட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு நெசசிட்டி அவருக்கு இருக்கு, அழுத்தம் இருக்கா அவருக்கு?
நீங்க அழுத்தம்னு சொல்ல முடியாது, அதை வந்து ஒரு கொண்டாட்டம் மற்றும் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ஒரு பிணைப்புக்கான ஒரு அடையாளமா மாற்ற வேண்டிய தேவை திரு சீமான் அவர்களுக்கு இருக்கு.
ஏன்னா அவர் என்டிடிவி இப்போ அண்மையில் வந்து நிகழ்ச்சியெல்லாம் பண்ணாங்க, கான்க்ளேவ். அதை சீமான நாம் தமிழர் கட்சி கூட்டங்களாம் பார்த்தீங்களா?
இல்லை,
ஏன் கூப்பிடல? அதிகாரத்துக்கோ ஆட்சிக்கோ எந்த விதமான இடத்துக்கோ வராத தவெகவை அதன் தலைவரை போய் பார்த்தாங்க. அதன் நிர்வாகிகளோட சில பேர் கூப்பிட்டு இருந்தாங்க, பேசியிருந்தாங்க.
பேசியிருந்தாங்க.
ஏன் என்டிகே கூப்பிடல தெரியுமா? என்டிகே 8% மேல ஓட்டு வாங்கி ஒரு மாநில கட்சி, அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி.
நிறைய ரீசன் சொல்லப்படுது இல்லை சார். இவங்க வந்து இண்டஸ்ட்ரியலுக்கு எதிராக பேசுறாங்க, அதானி துறைமுகத்துக்கு எதிராக பேசுறாங்க,
அதை தான் சொல்றேன், அதை தான் நான் சொல்றேன். இவங்க வந்து they are against the corporates, they are against the முதலாளித்துவம்.
corporates,
அதனால அவங்களுக்கு அந்த இடம் கிடைக்காது. தமிழ் தேசியன்றது ஒரு அடிப்படை பேஸ்மெண்ட் என்ன சொல்லுங்க?
சுய தற்சார்பு பொருளாதாரம்.
ஆன்டி இந்தியன் நேஷன், இந்திய தேசியத்துக்கு எதிரானதான் தமிழ் தேசியம். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவன் நீ இந்தியாவுக்கு ஒரு கொடின்னு, தமிழ்நாடுக்கு தனி கொடின்னுவாரு. நீ இந்தியாவுக்கு சட்டம்னு, தமிழ்நாடுக்கு தனி சட்டம் பாரு. நீ இந்தியாவில் இருக்கிற எல்லாம் எல்லாரும் சொந்தம், ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு தமிழர்களுக்கு சொந்தம், அப்புறம் தான் மற்றவங்க சொந்தம்னுவாரு. அதான் தமிழ் தேசியம், இந்திய தேசியமும் அங்கதான் வந்து நிற்கிது.
புரியுது.
ஸோ நிறைய இஷ்யூஸ் இருக்குது, பிரச்சனை இருக்குது. இவ்வளவு கண்டுக்காம இருக்கிற ஆட்கள் இருக்காங்க, இதை பயன்படுத்துகிற வேற வெளிச்சம் கிடைக்கிற ஆட்கள் இருக்காங்கன்னும் போது இந்த மாநாட்டை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது வந்து அவங்களுடைய கடமை. இன்னொன்று, இந்த முறை அவங்களுக்கு சின்ன முன்கூட்டியே கிடைச்சிருச்சு. ஸோ சின்னத்தை தீவிரமாக நீங்கள் போய் சேர்க்கணும்னா இந்த மாதிரியான ஒரு இடம் வேணும். அதை பண்ணுறாங்க. பெரிய முயற்சி, சீரிய முயற்சி. பார்க்கலாம், விவசாயம் வெல்றாங்கன்றதை பார்க்கலாம்.
நேற்றைய தினம் இப்போ நாம் தமிழர் செய்யக்கூடிய விஷயங்களோ இல்லை அவங்கள மாநாட்டை பற்றி செய்திகளை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து பெருசாக காட்சிப்படுத்தாமல் இருக்கும். ஆனால் நேற்றைய தினம் அந்த விழா வந்து பெருசாக காட்சிப்படுத்தப்பட்டது. பல்வேறு ஊடகங்கள் அதை வந்து லைவ் பண்ணதெல்லாம் பார்க்க முடியுது. ஊடக வெளிச்சத்தை நாம் தமிழர் பக்கம் இப்போ திருப்பி இருக்காங்க. இது காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை தவெக வரவுனால இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லப்படுது.
இல்லை, எல்லா ஊடகத்துலையும் மனுஷன் இருப்பாங்க. எல்லா ஊடகத்துலையும் குறைந்தபட்ச மனசாட்சி இருக்கிற ஒரு மனுஷன் இருப்பான். நீங்க வந்து ஒன்று ஏற்கலாம், எதிர்க்கலாம், நிராகரிக்க முடியாதுல்ல. எந்த ஒரு கோட்பாடு ரீதியாக வளர்றவங்களையும் நீங்க ஏற்கலாம், இல்லை எதிர்க்கலாம். You cannot ignore them because they are the people's voice. மக்களின் குரலா ஒலிக்கிறவனை நீங்க எப்படி வந்து நிராகரிக்க முடியும்? நிராகரிக்க முடியாதுல்ல. அப்போ அதனால அதை போட்டிருப்பாங்க. எனக்கு தெரியல, நான் பல வீடியோக்கள் போட்டோக்கள்லாம் பார்த்தேன். போட்டிருக்கலாம், போடட்டும், பண்ணட்டும், செய்யட்டும். அது விளம்பரம் கூட இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் மாநாட்டுக்காக. போடட்டும், 10 பேர் போட்டோம், என்ன தப்பு இருக்கு? எல்லா கட்சிக்கும் போடுறவங்க, இந்த கட்சிக்கும் போடட்டும். தீண்டத்தகாத கட்சியான நாம் தமிழர் கட்சி, இந்த வார்த்தையே முதல்ல தப்பு, நான் கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
புரியுது.
அதனால எந்த கட்சியும் இங்க வந்து மக்களுக்கு எதிராக சிந்திக்கிறவனா நம்ம வந்து அம்பலப்படுத்தணும், அவனை மாற்ற முயற்சி பண்ணணும், அவனை கூட ஒதுக்கக்கூடாது. மக்களுக்கு எதிராக ஒருத்தர் சிந்திக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவனை கூப்பிட்டு பேசி அவனை மாத்து.
அவனை கொல்றதோ அவனை வந்து நிராகரிக்கிறதோ அல்ல உங்களுடைய பணி, அவனை மக்களுக்கானவனா மாற்றுறது தான் அவங்களுக்கு பணி. அதனால சீமானை காமிப்பாங்க, அதுக்கான பயணத்துல அவர் இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
செய்தி தொடர்ந்து நடப்பு அரசியலுக்கு வரலாம் சார். அண்மையில பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர் வந்து தனது தேர்தல் பணியிலிருந்து விலகி இருக்கார். அவருக்கு குறிப்பிட்ட தொகுதிகள் வந்து தரப்பட்டது, இதை நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட வேலையில இறுதியாக அவர் விலகி இருக்காரு. 2024 நாடாளுமன்ற தேர்தலப்போ 2024 தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். இப்ப அண்ணாமலை அரசியல் இல்லாம இருக்கார். 2024 தேர்தலுக்கு அப்புறமே அவர் வந்து டம்மியாக்கப்படுறாரு. இப்ப அரசியலை விட்டு விலகி இருக்காரு. எப்படி பாக்குறீங்க
இல்ல, அரசியலை விட்டு விலகல,
இந்த தேர்தலில் அவரோட வேலையை விட்டு விலகி இருக்காரு?
அவருடைய பொறுப்பு விட்டு விலகி இருக்கிறாரு. இதுல ரெண்டு காரணம். ஒரு காரணம் உண்மையானு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலும் அது உண்மைதான், அது பொய் இல்லை, அது உண்மைதான். இன்னொன்று, அரசியல் இல்லாமல் இருக்காங்கன்னா அப்படிலாம் அரசியல் இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து குறைவான தொகுதியை கொடுத்துருக்கிறார். இவர் சுத்தி சுத்தி பம்பரமா வேலை செய்யற ஆளு அண்ணாமலை. ஸோ கம்மியான கான்ஸ்டியூன்சி கொடுத்துட்டாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. என்னை இதுக்குள்ள சுருக்க பார்க்கறாங்கன்னு நினைக்கலாம்.
மத்திய பாஜக அவங்களோட வாக்குறுதி வரைவு தேர்ந்தெடுக்கப்பட்டிலே அவர் பேர் இல்லை.
அதாவது எல்லாத்துலேயும் ஒருத்தர் பேருக்குன்னு அவசியம் கிடையாது. ஆனா அவருக்கான ஃபேஸ் வேல்யூ அந்த கட்சி பயன்படுத்தா இல்லாதான் நம்ம பார்க்கணும். இது ஒரு உட்கட்சி பிரச்சனைங்க. இது அவ்வளோவா ஒரு பெருசா டிபேட்டபிள் டிஸ்கஷனுக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கோள் கிடையாது என்ன கேட்டீங்கன்னா. இன்னொன்னு, அவர் இல்லைன்னா அந்த இடத்துல வேற ஆள் வேலையை பார்த்துட்டு போவாங்க, புரியுதுங்களா?
புரியுது.
ஏன்னா இப்போ அலையன்ஸா வந்து ஆயிட்ட பிறகு தனிமனிதர்களுக்கு பெருசா ரோல் கிடையாது. அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி வட மாவட்டங்களை பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்த போறாங்க. திமுகவுக்கு மிகப்பெரிய சிம்ம சம்பரமா இருக்க போறாங்க. இப்போ கூட்டணி பலம் தான் இதுக்கப்புறம், தனிநபர்கள் பலம்லாம் பெருசா கிடையாது. அதை பத்தி பேசி பலன் இல்லை.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வட தமிழகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் போகுன்ற ஒரு விஷயம் சொல்கிறீங்க. பாமக, அதாவது அன்புமணி தலைமையிலான பாமக வந்து அதிமுக கூட்டணியில வந்து போயிட்டாங்க. இப்போ ராமதாஸ் தலைமையிலான பாமக எங்கே போவாங்கன்றது இப்போ வரைக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. தேமுதிக இப்போ எந்த சைடு போறாங்கன்றது கொஸ்டின் மார்க்காக இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இவங்க ரெண்டு பேருமே மேஜர் ரோலே பேல பண்ண முடியாது எங்க போனாலுமே.
எங்க போனாலும் அது வந்து அந்த கட்சிக்கு ப்ளஸ் இல்லைன்றீங்க.
எந்த கட்சியில பேசுனாலும் அவங்களுக்கு ஒரு சும தான். அவங்க ரெண்டு பேரும் சும, பெரிய சும.
எக்ஸ்ட்ரா சீட்ஸ் தரணும்,
அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தர்லாம் வந்து பயங்கரமா வந்து சீட்டு கேட்கறாங்க, நோட்டு கேட்கறாங்கன்றாங்க. பயங்கர சும. எனக்கு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரையுமே ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளும் நிராகரிச்சிடணும். ஓப்பனா சொல்றோம், இந்த ரெண்டு பேரையுமே இருபெரும் திராவிட கட்சிகளும் கண்டுக்கவே கூடாது. அப்படியே டீல்ல விட்டுறணும். அவர் சேர்த்துக்கிடுவார் டிவிக்கு சேர்த்துக்கிட்டாலும் அவருக்கு பிரயோஜனம் இல்லை. இவங்க போக மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க?
அவங்களுக்கு யூஸ் ஆகும் சார். ரோஜனா நல்லா சொல்லுங்க,
அவங்களுக்கு போக மாட்டாங்க. அவங்கள்ட்ட நோக்கி இவங்க போக மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க?
கேஷ் வராதுன்ற.
துட்டு வராது. ஸோ போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பெருபெரும் திராவிட கட்சிகளும் அப்படியே இவங்களை விட்டுறணும், கண்டுக்கறாம விட்டுறணும். அவங்க அப்போ அமைதியாக யார் பக்கம் போய் சேருவாங்க, இல்லை அப்படியே அமைதியாக விட்டுருவாங்க.
இப்போ வட தமிழகத்தில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபைட்டுன்ற ஒரு விஷயம் வந்து இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க சார். குறிப்பாக பட்டியல் சமூக இஷ்யூஸை வந்து கையில எடுத்து பேசியிருக்காங்க. அவங்க தலைவர்களுக்கான முப்பெரும் விழா இருக்கிறாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட ஜெயகுரு அவரோட பிறந்தநாளை வந்து முன்னிட்டு அதற்கான விழாக்கள்லாம் பண்ணாங்க. ஸோ வட தமிழகத்தை அந்த வன்னியர் பறையர் ஒற்றுமையை பற்றி பேசக்கூடிய ஒரு கட்சியாக வந்து நாம் தமிழர் இருக்கு. ஸோ அந்த சாதி அந்த மைண்ட் செட்டை தாண்டி பொதுத்தல அந்த சமூக சார்ந்த மக்கள் வந்து நாம் தமிழரை ஒரு ஆப்ஷனாக தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு.
சாதியா நிக்கிறவங்க நான் சொல்ற மாதிரி அந்தந்த கட்சிகளுக்கு போடலாம்.
கூட்டணிக்கு போயிடுவாங்க.
தமிழர்களா நிக்கிறவங்க, தமிழர்களா உணர்றவங்க, சாதி கடந்து சிந்திக்கிற ஆட்கள் இருக்காங்க பத்தில, அவங்க நாம் தமிழர் கட்சி கட்டாயம் ஓட்டு போடுவாங்க. அதான் சொல்றேனேங்க, இன்னைக்கு குறிப்பிட்ட சில பாக்கெட்ஸை ஃபில் பண்ணி தன் வாக்கு வங்கியை உயர்த்துவதற்கான வேலையை சீமான் பார்த்துக்கிட்டு இருக்காரா, நாம் தமிழர் கட்சி பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான பலன் கட்டாயமா கிடைக்கும். அது வட மாவட்டங்கள்னு இல்லை, பொதுவாகவே அவங்களுக்கு கிடைக்க போகுது. தென் மாவட்டங்களில் கூட கிடைக்க போகுது, கொங்குபள்ளில் கூட கிடைக்க போகுது, டீப் சவுத்தில் கூட கிடைக்க போகுது.
தென்மா
நீங்க வேணா பாருங்க. இப்போ அதற்கான வேலையை தீவிரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம ஒன்று நிராகரிக்கக்கூடிய இடத்துல சீமான் இல்லைன்ற நான்
புரியுது சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். ஒரு நாட்களாக திமுக கூட்டணி மட்டும் தான் வலுவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரும்போது இப்போ அதிமுகவும் வலுவு சேர்த்துட்டு வராங்க. இப்போ திமுக கூட கம்பேர் பண்ற அளவுக்கு அதிமுக வலு அடைஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் தேவைப்படுதா?
இல்லை, இதுக்கு மேல ஒன்றும் பெருசா அவங்களுக்கு தேவைப்படுறது கிடையாது. ஆனா அதிமுக, பாஜக, பாமக, அதுக்கப்புறம் வந்து டிடிவி தினகரன், கிட்டத்தட்ட ஓபிஎஸ் வந்த மாதிரி தான், சசிகலா அம்மையார் இங்கே தான் இருக்கிற மாதிரி தான்.
பாமக
ஸோ ஒருங்கிணைந்த அதிமுக உருவாயிருச்சு. பாஜக இருக்குது, பாமக இருக்குது, அப்புறம் ஐஜேகே, தமாக, இன்னும் கட்சிகள் இருக்கு. தேமுதிக தான் ஒரு கூடுதல் பலம்னு சொல்லலாம், அவ்வளவுதான். இல்லைனாலும் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இதுவே வந்து உங்களுக்கு சவாலான ஒரு கூட்டணியா மாறி இருக்கு. எனக்கு கேட்டீங்கன்னா ஒரு சவாலான கூட்டணி தான்.
புரியுது.
இந்த சவாலான கூட்டணி எப்படி அவங்க மேனேஜ் பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஏன்னா 2021 அவங்க லாஸ் பண்ண கன்ஸ்டிடியூன்சில பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு குறைவான வாக்குகள்ல தான் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க.
2.5% தாங்க ஓட்டு வித்தியாசங்க வெற்றிக்கு, 2.5%.
புரியுது.
இப்போ ஆன்டி இன்கம்பன்ஸ் வேறு கூடுதலாக இருக்குது, வந்திருக்கிறார், ரீஜாயின் பண்ணியிருக்கிறாரு.
டிடிவி திருப்பி ஜாயின்.
அது ஒரு ப்ளஸ் தானே, நம்ம நிராகரிக்க முடியாது, ஒரு ப்ளஸ் தான் அது.
புரியுது.
சவாலான கூட்டணி அமைய வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இன்னும் தீவிரமாக வேலை பார்த்தாங்கன்னா, இந்த வேலை பத்தாது, இன்னும் தீவிரமாக வேலை பார்க்கணும். பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறாருன்னு அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு, நான் பார்த்தேன். இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவர் சொல்றாரு, அவரே சொல்றாரு, இப்போதே டிவிகேவுக்கு ஒரு 18% இருக்குதோ, அதை நீங்க சொல்லுது, நீங்க ஏத்துக்குதோ இல்லை நான் ஏத்துக்குதோ, நீங்க சொல்லுதோ நான் சொல்லுதோ அப்படிலாம் இல்லை. மக்களுக்கு தெரியுது, நம்ம பார்க்கும்போதே தெரியுது. எப்படி தெரியுது? அவங்களும் அமைதியா இருக்கிறாங்க. நிறைய பேர் அது கேள்வி கேட்கல. 18% எங்க எடுத்து பார்த்த? யார் சொன்னது? எங்க டேட்டா இருக்கு? காங்கிரஸ் கட்சிக்கே 3% தாண்டி ஓட்டு கிடையாது தமிழ்நாடு முழுக்க. கூட்டணியில தூக்கிக்கிட்டு இருக்கிறதுனால ஏதோ வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. என்ன இருக்குது காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு வங்கி தமிழ்நாட்டில்?
இதுல இவங்களோட சில இரண்டாம் இடம் பிடிப்பாங்க. இந்த மாதிரி இப்ப ஆதித்யா டிவியே பார்க்க தேவையில்ல, காங்கிரஸ் கட்சிக்காரங்க பேட்டியை பார்த்தா போதும், நகைச்சுவையா இருக்கும்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு, தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அதை வந்து வைக்க போறதா அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இவ்வளவு நாட்கள் திமுக கூட்டணியில பங்கேற்று கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகள் முடிய போற நேரத்துல இப்ப தமிழ் தேசியத்தை மீண்டும் கையில எடுத்திருக்காரு. என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அவர் நடத்துறதுக்கு இன்னைய காலகட்டத்தில் அடிப்படை காரணம் சீமான். சீமான் தான் காரணம். சீமானோட அந்த வீச்சு வந்து தமிழ் தேசியத்தினுடைய பாதையை தவறாக கொண்டு போகிறதுன்னு டாக்டர் திருமாவளவன் உறுதியா நம்புறாரு. ஒரே மேட்ரு தாங்க, பெரியார் தமிழ் தேசியத்துக்கு அவரை வந்து உள்ள வச்சுக்கிற முடியாது, அவர் திராவிடன்ற கோட்பாட்டினுடைய உருவாக்கியா இருக்கிறாரு, ஸோ சரியா வராதுன்னு சீமான் சொல்றாரு. இவர் அப்படி இல்லை, திராவிடமும் வேணும் பெரியாரும் வேணும், அதுக்குள்ளதான் தமிழ் தேசியம் பேசணும் இவர். இது அவரோட கான்செப்ட். சரி, யார் கான்செப்ட் சரி தப்புன்னா இங்க பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலி அண்மையில் அவருடைய பேட்டிலாம் பகிர்ந்திருந்தாங்க நிறைய தோழர்கள்லாம். எனக்கும் அண்ணன் திருமா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவர் பக்கம் தான் நம்ம நிற்கிறோம். அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ச்சியாக தமிழ் சமூகத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்க ஒரு தலைவர் தான், ஒரு ஆளுமை தான். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. சீமானே சொல்றாரு, நான் அங்கே இருந்தா வந்தேங்கிறாரு, எனக்கு ஆசிரியரே அவர் தான் சொல்றாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் மேலே நமக்கு வந்து பெருசாக ஒரு தனிப்பட்ட முறையில் பகைமை உணர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் என்ன ஒண்ணுன்னா, தமிழ் தேசியம்னா என்ன, அதோடைய வடிவம் என்ன? தனித்தமிழ்நாடு தான். அதை கேட்பாரா? அது கேட்பாங்களா?
அது வந்து இந்தியாவில் கேட்க முடியாது இல்லை சார்.
இல்லைங்க. ஏன்னா அதாங்க நான் கேட்கறதுனா, நாங்கள் விசிகவின் கொள்கை என்ன
சட்டத்துக்கு தமிழ் தேசியமும் தலித் விடுதலையும்ன்ற மாதிரி அவங்க
நல்லா கவனிக்கணும் நீங்க. நான் வந்து விசிகாவை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணனால சொல்றேன், தமிழ் தேசியமும் சாதி ஒழிப்பும் தான் விசிகாவோட அடிப்படை நோக்கம். இப்ப தமிழ் தேசியம் தனித்தமிழ்நாடுனா விசிகா தனித்தமிழ்நாடு கேட்குமா?
முடியாது.
நீ தமிழ் தேசிய கட்சியா இல்லையா? நீங்க தமிழ் தேசிய கட்சி தானே, தனித்தமிழ் ஏன் கேட்கல நீங்க?
தமிழ் தேசிய கட்சி தான். புரியுது.
அதெல்லாம் சீமான் தமிழ் தமிழ்நாடு கேட்கணுன்றீங்க, நீங்க தனித்தமிழ்நாடு கேட்க மாட்டீங்களா? அப்ப ரொம்ப சிம்பிள். தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அதோட இறுதி இலக்குங்கிறது தனித்தமிழ்நாடு தான், யார் இல்லைன்னு சொன்னது. சரி, திராவிடத்துக்கான இது என்ன?
கொள்கை என்ன கேட்குறீங்களா?
ஆமா, திராவிடத்தோட அல்டிமேட் எய்ம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்லவா?
திராவிட நாடு வேணும்ன்றது.
திராவிட நாடு தான் அதனுடைய அல்டிமேட் எய்ம். ஏன் ஒருத்தரும் பேசுறது இல்லை, அது திமுக பேசுறது இல்லைன்னு ஏன் திருமாவளவன் கேட்கறது இல்லை? திராவிடத்தினுடைய அல்டிமேட் எய்முங்கிறது திராவிட நாடு தான்.
திராவிட
பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கனவு, மாபெரும் தமிழ் கனவு என்பது திராவிட நாடு அடைவதுதான். அவர் இறுதியா சொன்னது என்ன? திராவிட நாடு என்ற கோரிக்கையை நான் கைவிட்டிருந்தாலும் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றன சொன்னாரு.
அப்படியே தான் இருக்கு.
திராவிடத்தினுடைய இறுதி இலக்கு திராவிட நாடு அடைவதுதான் என்றால் திராவிட நாடு கோரிக்கை ஏன் திமுக கேட்பதில்லை என்ற கேள்வியை மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் ஏன் கேள்வி எழுப்புவது இல்லை?
இதுக்கு பதில் நீங்க வாங்கி கொடுங்க, அப்புறமா இதை பத்தி நம்ம டீப்பா டிஸ்கஸ் பண்ணலாம். என்ன காரணம் அப்படின்னா, தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அவர் போறதுங்கிறது முழுக்க முழுக்க சீமான மனசுல வச்சுதான். ஆனா இதுல ஃபேக்ட் என்ன தெரியுமா? பிப்ரவரி 21 அவர் போடுறாரு, அதுக்கப்புறம் தான் இவர் போடுறாரு அதை. ஸோ அந்த கூட்டத்துக்கு நிகரான ஒரு இதையும் காட்டணும், இன்னொன்னு சீமான் பேசுறது தமிழ் தேசியங்கிறத நிறுவனம்ன்ற ஒரு தேவை அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்குது.
திருமாவளவன் அவர்கள்,
அரசியல் ரீதியா ஒரு போட்டி, ஒன்றும் பண்ண முடியாது, அப்படிதான் போட்டி அங்கே போய் தான் முடியும். ஏன்னா தனிச்சு வளர்றது ஒரு கட்சி, புரியுதுங்களா? இவங்க கூட்டணியில் இருக்காங்க. ஸோ அப்போ இவங்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளமோ அல்லது ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலோ தேவைப்படுதுன்றதோ அந்த முடிவு எடுக்கிறாங்க. அது ஒரு அரசியல் வியூகம் தான், அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன ஒண்ணுன்னா, இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் வந்து ஏற்கனவே ஐயா பெரியார் அவர்கள், அதுவும் வந்து என்னன்னா, இவர் வந்து முத முதல்ல பெரியாரை வழிகாட்டினாரு.
சீமான் அவர்களும்.
ஆமா, அப்புறம் நான் ஒரு புரிதல் வந்துருச்சு, பெரியார் போட்டு பொழகிறேன்னு பொழகிறாரு. இவங்கள்ட்ட இவங்க என்ன கேட்குறாங்க, அண்ணன் டாக்டர் திருமாவளவன் தான் சொன்னாரு, திராவிடம் அப்படின்னு பேசி அன்னைக்கு ஒரு தேவை இருந்துச்சு, ஆனா அப்படி பேசி தமிழ் தேசிய வளர விடாம பண்ணிட்டாங்கன்னு தமிழ் மண் இதழில் டாக்டர் திருமாவளவன் பேசின கட்டுரை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு போய் நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, எனக்கு இன்னைக்கு தான் புரிதல் வந்துருச்சு, அதனால பெரியார் ஏத்துக்கிறேன்னு சொல்ல போறாரு. அவ்வளவுதானே, ரெண்டு பேரும் இதே காரணம் தான் சொல்ல போறீங்க.
ஆமாம்,
இப்போ இது மக்கள் யாரு ஏத்துக்கிறாங்க, என்ன முடிவு பண்றாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் இல்லை. பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நடத்துங்க.
நன்றி தம்பி.